ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 32:8 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இப்ப நம்முடைய ஆண்டவர் போதிக்கிற ஒரு ஆண்டவர், நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிற ஒரு கர்த்தர். வசனம் சொல்லுகிறது, எதை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் போதிக்கிறார்? மூன்று வகையான காரியங்களை குறித்து கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில போதிக்கிறார். முதலாவது ஏசாயா 48வது அதிகாரம் 17வது வசனத்துல பிரயோஜனமானவைகளை போதிக்கிற தெய்வம். எனக்கு வாழ்க்கையில எது நமக்கு பிரயோஜனமானதோ அதை நமக்கு போதிக்கிறார். இரண்டாவதாக எசேக்கியேல் 44ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல பரிசுத்தமானது எது, அசுத்தமானது எது, தீட்டானது எது, தீட்டில்லாதது எது எது என்று சொல்லி வித்தியாசத்தை நமக்கு போதிக்கிற தெய்வம். பரிசுத்தமான வாழ்க்கைக்குரிய குணாதிசயங்களையும் அசுத்தமான வாழ்க்கைக்குரிய குணாதிசயங்களையும் போதித்து நம்மை சரியான வழியிலே நடத்துகிற கர்த்தர். மூன்றாவதாக 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல என் ஜனங்களுக்கு நல்லவற்றை போதிப்பேன் என்று சொல்லுகிறார். அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானது மாத்திரமல்ல, பரிசுத்தமானது மாத்திரமல்ல, நல்ல வழி நாம் நடப்பதற்கு ஏதுவான நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, நம்முடைய ஊழியத்திற்கு நன்மையை கொண்டு வரத்தக்கதான நல்ல வழியிலே நடத்துகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். போதிக்கிறார், போதிக்கிறார். பிரயோஜனமானதை, பரிசுத்தமானதை, நல்லதை போதித்து உங்களை என்னை நடத்துகிறதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் போதிப்பதற்கு செவி சாய்த்து அதன்படி நடங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.